Chemmani மனித புதைக்குழியில் இதுவரை இருபத்தேழு மனித உடலங்கள் அடையாளம். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் நீதி நிலைநாட்டப்படும், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் உறுதி. செம்மணியில் இராணுவத்தின் எலும்புக்கூடுகள் அக்மீமன தயாரத்ன தேரர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம், இசாரா செவ்வந்தி குறித்து வெளியான தகவல். தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களின் ஆபத்தான செயல்கள் வெளியான பகிரங்க எச்சரிக்கை. சிரந்தியின் கைதை தடுக்க மஹிந்தவின் வியூகம் கைவிட்ட மகாநாயக்க தேரர்கள். காணாமல் போனோர் அலுவலகத்தின் சுயாதீனத்தன்மை சர்வதேச மன்னிப்புச் சபை கேள்வி. ஊழல் மோசடி பதினெட்டு உயர் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணை. இலங்கையுடனான ஒப்பந்தமே தமிழக மீனவர் பிரச்சினைக்கு காரணம்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்று மூன்று எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரை இருபத்தி ஏழு மனித எண்பு தொகுதிகள் மொத்தமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்து இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் மூன்றாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. நேற்று மேலும் மூன்று மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றை அகழ்ந்து எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மனித புதைகுழியில் இதுவரை மொத்தமாக இருபத்தேழு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இருபத்தி ரெண்டு மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் மனித புதைகுழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரிகளால் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியிருந்தது. அதன் பிரகாரம் மண் மாதிரிகள் பரிசோதனை செய்வதற்காக இன்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து ஒரு குழு வருகை தந்து மண் மாதிரிகளை பெறவுள்ளது. அவர்களுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் இணைந்து செயற்பட உள்ளனர். செய்மதி படங்கள் மூலம் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என சில இடங்களில் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த இடங்களும் நீதிமன்ற உத்தரவுக்கமைய துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி பி கே நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர்.
இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நீதியாக இடம்பெறுகின்றன. நிச்சயமாக நீதி நிலைநாட்டப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணை தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினரும் கூட்டாக செயற்பட்டு வருகின்றனர். பிரதான சூத்திரதாரி யார் என்பது உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல முக்கியமான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. பிரதான சூத்திரதாரிகளை மட்டுமல்ல, அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களையும் நாங்கள் நீதியின் முன்பாக நிறுத்துவோம். கத்தோலிக்க மக்களின் கவலைகளும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் அதிருப்தியும் நியாயமானவை. அவரின் கருத்துக்களுக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். எமக்கு கால அவகாசம் அவசியம். எது எப்படி இருந்தாலும் நிச்சயம் பொறுப்பு கூறல் நிறைவேற்றப்படும் என தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை மீள தோண்டுவதன் மூலம் இவர்கள் எதிர்பார்ப்பது என்ன? விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தின் சடலங்களாக கூட இருக்கலாம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகிறது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டனர், படையினர் கொல்லப்பட்டனர், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? செம்மணி மனித புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கின்றனர்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போல் மாறிவிடும். எனவே அரசும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
சந்தேக நபர் பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த கொலை தொடர்பில் இதுவரை பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கூறிய அமைச்சர், தாக்குதல் குறித்து முன்கூட்டியே எந்த குறிப்பிட்ட தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டதாகவும், அதனால் தான் அவர் சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
அனுர அரசாங்கம் அராஜகமாக பல உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பல உள்ளூராட்சி மன்றங்களில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுபவர்களால் அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். போலீசார் கடமையில் இருக்கும் போதே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை ஆச்சரியம் அளிக்கிறது. ஆனால் இவை ஆபத்தானவை, மக்களுக்கு இது நன்றாக புரிய வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் தேவைக்கு அதிகமான அதிகாரத்தை வழங்கினர். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படவில்லை.
எந்த வழியிலேனும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜனநாயகத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான போராட்டம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. அரசாங்கத்தினால் மக்களின் ஜனநாயக உரிமைகள் மீறப்படுவதற்கு எதிராக அன்று நாம் போராடினோம். அந்த போராட்டத்தில் ஜேவிபி முன்னிலை வகித்தது. ஆனால் இன்று ஜேவிபி அதற்கு முரணாகவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக திட்டமிட்டு நாடகங்களும் அரங்கேற்றப்படுகின்றன. வெலிகம பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் அரங்கேற்றப்பட்ட போது நானூறு தொடக்கம் ஐநூறு பேர் வரையில் சபையை சுற்றி வளைக்கின்றனர். ஆனால் காணாமல் போனதாக கூறப்படும் உறுப்பினர்கள் தனியாகவே சபைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட ஒரு நாடகம் என்பது வெளியிலிருந்து பார்க்கும் எந்தவொரு நபருக்கும் மிக தெளிவாக தெரியும் என தெரிவித்துள்ளார்.
ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க மல்வத்து மகாநாயக்க தேரரை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் மல்வத்து மகாநாயக்க தேரரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அழுத்தம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரரின் வார்த்தைகளுக்கு ஒருவித கீழ்ப்படிதலை காட்டுகிறார் என்ற அரசியல் வட்டாரத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில் மஹிந்த மகாநாயக்க தேரரை சந்தித்துள்ளதாக அறியப்படுகிறது. இருப்பினும் அந்த கூட்டத்தில் மகாநாயக்க தேரர் அந்த கோரிக்கையை நிராகரித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மல்வத்து மகாநாயக்க திப்பட்டுவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் ஜனாதிபதியே கடந்த காலங்களில் ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வந்த நாங்கள் எங்கள் வாயை திறந்து ஜனாதிபதி அனுரவிடம் இதை எப்படி சொல்ல முடியும் என கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்த அனைத்து தலைவர்களிடமும் ஊழல்வாதிகளுக்குரிய தண்டனை வழங்குமாறு நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தோம். ஆனால் எத்தனை வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் யாரும் அதை செய்யவில்லை. தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டின் பொது நிதியை கொள்ளையடித்த ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அவர் ஜனாதிபதியான பிறகும் அவரை சந்திக்கும் போதெல்லாம் இந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். எனவே மோசடி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டில் சிரந்தி கைது செய்யக்கூடாது என்று இப்போது எப்படி வாய் திறந்து கூற முடியும் என மல்வத்து மகாநாயக்க முன்னாள் ஜனாதிபதியிடம் கேள்வி எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகளின் சுயாதீன தன்மை குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், வெளிவிவகார அமைச்சின் தலையீடுகள், உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக்கை சந்தித்தமை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகள் உண்மையிலேயே சுயாதீனமானவை எனின் அவை வெளிவிவகார அமைச்சின் தலையீடு இன்றி உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக்கை தனியாக சந்திப்பதற்கு இடமளிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா என சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ரூபன் பத்திரன கேள்வி எழுப்பியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் கடந்த செவ்வாய்க்கிழமை நீதியமைச்சு, காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளை வெளிவிவகார அமைச்சில் சந்தித்து பொறுப்புக்கூறலுக்கான உள்ளக பொறிமுறை மற்றும் நல்லிணக்க செயன்முறை குறித்து விரிவாக கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ரூபன் பத்திரன காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக கட்டமைப்புகள் உண்மையிலேயே சுயாதீனமானவை எனின் அவை வெளிவிவகார அமைச்சின் தலையீடு இன்றி உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை தனியாக சந்திப்பதற்கு இடமளிக்கப்பட்டிருக்க வேண்டுமல்லவா என கேள்வி எழுப்பியுள்ளார். மாறாக வெளிவிவகார அமைச்சு அல்லது நிதியமைச்சு நீதியமைச்சு உள்ளடங்களாக அரசாங்கத்தின் பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நிகழக்கூடிய சந்திப்பில் தமது கட்டமைப்புகளுக்குள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஆதரவு குறித்தோ அல்லது போதியளவு ஆதரவு வழங்கப்படாமை குறித்தோ காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உள்ளிட்ட கட்டமைப்புகளின் அதிகாரிகளால் எவ்வாறு பிரஸ்தாபிக்க முடியும் என தியாகி ரூபன் பத்திரன விசனம் வெளியிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு வசதியாக அரசு விடுத்த வர்த்தமானி அறிவித்தலை தற்போது அரசு மீள பெற்றிருக்கின்றமை குறித்து ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
மேலும் முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய அறிவித்தலில் வாசகங்கள் குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் சுவீகரிப்பு நடவடிக்கை அரசின் காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் மேற்கொண்ட சட்ட போராட்டமே கடைசி நேரத்தில் இவ்வாறு முன்னைய வர்த்தமானியை விலக்கும் நெருக்கடி நிலைக்குள் அரசை தள்ளியது என்பது வெளிப்படையானது, தெளிவானது. எது எப்படியாயினும் முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை அரசு உத்தியோகபூர்வமாக மீளப் பெற்றுக் கொண்டமை திருப்தி தருகிறது. அதனை வரவேற்கின்றோம். ஆயினும் அந்த புதிய வர்த்தமானி அறிவித்தலில் காணிக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உரிமை கோருபவர்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்குவதற்காக இந்த வர்த்தமானி விலக்கப்படுகிறது என்று குறிப்பிடப்படும் வாசகம் அரசின் அடுத்த கட்ட உள்நோக்கம் குறித்து பலத்த சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. போதுமான வாய்ப்பை அளிக்கின்றோம் என்ற பெயரோடு மீண்டும் இந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கை புதிய வடிவம் நடைமுறைக்கு வராது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகையால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக நாம் அதிருப்தியும் கொண்டுள்ளோம். அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார்.
பல்வேறு ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அமைச்சக செயலாளர்கள் உட்பட பதினெட்டு உயர் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இந்த விசாரணைகளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை ஆகியவை நடத்துகின்றன. ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளான ஐந்து அரசு அதிகாரிகள் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேவைப்பட்டால் இந்த அதிகாரிகளை நாட்டுக்கு அழைத்து வரவோ அல்லது கைது செய்யவோ நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஊழல் மற்றும் முறைகேடுகளை செய்வதற்கு அரசியல்வாதிகளுக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த பொது அதிகாரிகள் அந்த முறைகேடுகளால் பயனடைந்துள்ளதாகவும் விசாரணை குழுக்கள் தெரிவித்தன. பல அதிகாரிகள் மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிலம், வாகனம் மற்றும் பிற சொத்துக்களை வாங்கியது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. புலனாய்வு குழுக்கள் தற்போது இந்த அதிகாரிகளின் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்து வருகின்றன. தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளரின் சொத்துக்கள் குறித்தும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
அவசர காலத்தின் போது இலங்கையுடன் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தமே தமிழக மீனவர் பிரச்சினைக்கு காரணமாக அமைந்துள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவசர நிலைமை காலத்தின் போது பாராளுமன்றத்தில் எந்தவித விவாதமும் இல்லாமல் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. தமிழக மீனவர்கள் இலங்கை கைது செய்வது குறித்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு அவசர காலத்தின் போது இலங்கையுடன் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தமே காரணம். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் சில குறிப்பிட்ட கடற்பகுதிகளில் மீன்பிடிக்கும் நமது உரிமை விட்டுக் கொடுக்கப்பட்டது. அவசர நிலை காலத்தின் போது உண்மையான பாராளுமன்ற செயல்பாட்டில் இருந்திருந்தால் இது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கும். அப்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்காது. இதன் விளைவுகளை தமிழ்நாட்டில் நாம் இன்னும் காண்கின்றோம். உலகின் பழமையான மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற இந்தியாவின் பிம்பம் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டதன் மூலம் உடைந்தது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக விடுதியில் போலீசார் சோதனை நடத்தியதை நானே நேரில் பார்த்தேன். அவசர நிலை பிரகடனத்தால் அரசியலமைப்பும் ஜனநாயகமும் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்தியாவின் முடிவை ஆதரிப்பதற்கு எவ்வளவு கடினமாக இருந்தது என்பதை வெளியுறவுத்துறையில் உள்ள எனது மூத்த அதிகாரிகளிடமிருந்து கேட்டறிந்தேன். நாட்டை விட ஒரு குடும்பமே முக்கியம் என்ற நிலை வரும்போது அவசர நிலை உருவாகிறது. சிலர் தங்கள் பாக்கெட்டுகளில் அரசியல் சாசன புத்தகத்தை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களின் இதயத்தின் உணர்வோ வேறு மாதிரி இருக்கின்றது. எதிர்காலத்தில் இதுபோன்ற எத்தகைய நிலைமையையும் தவிர்ப்பதற்கு மக்கள் அதிகாரம் பெற வேண்டும். அதிகாரம் பெற மக்கள் இதை ஒருபோதும் நடக்கவிட மாட்டார்கள் என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.